வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவு ஒரே நாளில் சரிந்து காணப்படுகிறது. இது மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 111, 8 கிராம் 888, 10 கிராமோட விலை 1110 காணப்படுது. ஒரு கிராமுக்கு 10 பைசா, ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டால் இது மேலும் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 5000 ரூபாய் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. விலை 24 தங்கம் ஒரு கிராம் 9764, 8 கிராம் 78,112, 10 கிராம் 97,640 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கிராமுக்கு 44 ரூபாய், சவரனுக்கு 352 ரூபாய் விலை சரிவில் காணப்படுகிறது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 78,000 குறைந்தபட்சமாக 74,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. விலை 22க்கு தங்கம் ஒரு கிராம் 8,950, 8 கிராம் 71,600, 10 கிராம் 89,500 ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 40 ரூபாயும், சவரனுக்கு 320 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுற 22க்கு தங்கத்தோட விலை மேற்கொண்டு நமக்கு 71,000லேருந்து குறைந்தபட்சமாக 67,000 67,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு.